ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி மூன்றாம் பத்து முதல் பதிகத்தின் மூன்றாம் பாசுரத்தில் பரஞ்சோதி நீ பரமாய் நின் நிகழ்ந்து பின் மற்றோர் பரஞ்சோதி இன்மையின் படியோவி நிகழ்கின்ற பரஞ்சோதி நின் உள்ளே படருலகம் படைத்தயம் பரஞ்சோதி கோவிந்தா பண்புரைக்க மாட்டேனே என்று பாடுகிறார். உலகத்திலே வடிவழகிலோ செல்வத்திலோ சிறிது ஏற்றமுடைய ஒருவனை கண்டாலும் கூட உன்னை போன்ற தேஜஸ்வி ஒருவனும் இல்லை, உன்னை போன்ற செல்வந்தன் எங்கும் இல்லை என்று புகழ்வது உலக இயற்கையாக உள்ளது. அப்படி அல்லாமல் எந்த உலகத்திலும் எந்த ஒருவனிடத்திலும் இப்படிப்பட்ட தேஜஸ் இல்லை என்று திண்ணமாய் சொல்லும்படி பரிபூர்ணமான ஒளி மிகுந்த ஒப்புயர்வற்ற பரஞ்சோதியாக உள்ளவனே, உன்னை தவிர இது போன்ற உயர்ந்த ஒளி வீசும் வஸ்து மற்றொன்று இல்லாத காரணத்தால் உபமானம் இல்லாதபடி இருக்கின்ற பரஞ்சோதிசு என்று வேதங்களால் போற்றப்படுகிறவனே, மேலும் தன்னை கூட தானே படைத்துக் கொள்ள இயலாத நான்முகனை கண்டு நீ அல்லவோ அனைத்தையும் படைத்தாய் என்று கூற காண்கிறோம். அதுபோல் அல்லாமல் உன் சங்கல்பத்தின் ஒரு மிகச்சிறிய துளியை மட்டுமே கொண்டு உன் காரியத்தின் உருவமாக பரந்து விரிந்துள்ள அனைத்து லோகங்களையும் உண்டாக்கி அவற்றில் காணப்படும் எவ்வித தோஷமும் உன்னில் ஏற்படாதபடி எல்லையற்ற பிரகாசத்தை எனக்கு காண்பித்தவனே, பசுக்கள் மற்றும் இடையர்களின் விஷயத்திலே எளிமை என்ற பிரகாசத்தை வெளிப்படுத்தியவனே, இப்படி உன் திருக்கல்யாண குணங்களை அனுபவிக்கலாமே அல்லாமல் சொற்களை கொண்டு கூற இயலுமோ என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.